திண்டுக்கல் சீரடி சாய்பாபா ஆலயத்தில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் கார்த்திகை தீபம் ஏற்றி பக்தர்கள் வழிபட்டனர். திண்டுக்கல் நாகல் நகர் பாரதிபுரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம். 10ஆம் ஆண்டை முன்னிட்டு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் உலக மக்கள் இயற்கை சீற்றத்தில் இருந்து விடுபட இறை வழிபாட்டினை வலியுறுத்தும் வகையில் திண்டுக்கல் பகுதியை சுற்றியுள்ள மேட்டுப்பட்டி, நாகல் நகர், பாரதிபுரம், வேடப்பட்டி, ஒய்யமார்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் குழந்தைகள் உட்பட சாய்பாபா ஆலயத்திற்கு வந்தனர். மாலை 6 மணி அளவில் ஆலயம் முன்பாக கார்த்திகை தீப விளக்குகள் எண்ணெய் ஊற்றி பக்தர்கள் திருக்கரங்களால் ஏற்றி வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சிறப்பான மாலை ஆரத்தி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம். அருள் தரும் சாயிநாதனே. சத்குரு பாபா சாந்தமே பாபா. நற்கதி பாபா நல்கிடும் பாபா. மனம் உன்னை தினம் போற்றுமே. ராமனும் பாபா கண்ணனும் பாபா. ஈஸ்வரன் பாபா யாவுமே பாபா. பரிவுடன் நீ பார்க்கிறாய்.
கண்களில் பாபா அருள் தரும் பாபா. கனிவுடன் பாபா காத்திடும் பாபா. எமதுயிர் நீ அல்லவா.